லைவ்ல. ஸோ கண்டிப்பாக இந்த லைவ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இது வந்து கோர்ஸ் English Partner இல்லாமல் பொதுவாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு ட்ரைனர்ஸ் இருந்தால் தான் நம்மளால் கற்றுக்க முடியுமா, which means personal trainer கண்டிப்பாக எந்த ஒரு விஷயம் கற்றுக்கணுன்னாலும் தேவையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த லைவ்ல வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதில் உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் லைக் கோர்ஸ் ரிலேட்டடாகவும் சரி, இல்லை English Partner ரிலேட்டடாகவும் சரி, இல்லை காமனாக English கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ப்ராப்ளமாக இருக்குது அப்படிங்கிறதையும், என்னென்ன விஷயங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையும் தாராளமாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ நம்ம எல்லாமே டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அதுக்கான லைவ் தான் இது. ஸோ இங்கே நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பேச போகிற விஷயம் பர்சனல் ட்ரைனர்ஸ். ஸோ என்னதான் ஒரு விஷயம் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே பர்சனல் ட்ரைனர்ஸ் இருந்தால் தான் நம்மளால் கற்றுக்க முடியுமா? ஏகப்பட்ட ரிசோர்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளால ஆன்லைனில் எக்கச்சக்கமான விஷயங்கள் அவைலபிளாக இருக்குது. லைக் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது, புக்ஸ் இருக்குது, இ புக்ஸ் இருக்குது, அண்ட் சவுண்ட் அதாவது எஃப்எம் புக்ஸ் கூட இப்போ அவைலபிளாக இருக்குது, அண்ட் யூடியூப் வீடியோஸ் இருக்குது, எக்கச்சக்கமான பிளேலிஸ்ட் வந்திருக்கு. ஸோ இத்தனை விஷயங்களை தாண்டி நான் எதுக்காக ஒரு பர்சனல் ட்ரைனர் ஹையர் பண்ணி அவர் மூலமாக நான் வந்து English கற்றுக்கணும், அப்போ தான் எனக்கு வந்து அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான டவுட்ஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ நான் இதுக்கு ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ நீங்கள் தனியாக செல்ஃபாக நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சாலும் தாராளமாக கற்றுக்க முடியும், அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் அதில் உங்களுக்கு மேபி அந்த ப்ரோக்ரஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகலாம். ஏன்னா நம்ம இப்போ தனியாக ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம வந்து ஸ்டக் ஆகும். லைக் ஒரு இடத்துல நம்ம மிஸ்டேக் பண்ணுவோம், இல்லை ஒரு இடத்துல நமக்கு டவுட் வரும். அந்த இடத்துல நம்ம கிளாரிட்டி நம்ம கிளியராக இல்லாமல் நம்ம ஒரு ப்ராப்பராக நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு தெரியாமல் அந்த விஷயத்த சால்வ் ஆகாமல் அதே இடத்துல சுற்றிட்டு இருக்கிறனால தான் நம்மளால கன்சிஸ்டண்ட்டாக நம்மளால எந்த விஷயமும் பண்ண முடியாமல் போகுது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து English ஐ வந்து ஒரு யூடியூப் பார்த்து நீங்கள் கற்றுக்கிறீங்கன்னு வைக்கலாம். யூடியூப்ல அவங்க வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, ஒரு விஷயங்கள் உங்களுக்கு உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதில் உங்களுக்கு ஒரு டவுட் வருது அப்படின்னா உங்களால் பாஸ் பண்ணி மறுபடியும் நீங்கள் ப்ளே பண்ணி க பார்த்துக்க முடியும். ஆனால் அந்த டவுட்டை வந்து அவங்கள அவங்க அவங்க கிட்ட நீங்கள் வந்து லைவாக கேட்டு இன்ட்ராக்ட் பண்ணி சால்வ் பண்ண முடியாது. அதாவது அந்த டவுட்டை வந்து கிளியர் பண்ண முடியாது. அப்படி ஒவ்வொரு செஷன் நீங்கள் அட்டன் பண்ணும்போது ஒரு ஃபைவ் இல்லை சிக்ஸ் டு செவன் டவுட்ஸ் வருது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஸ்டக் ஆயிடும். நம்ம ஒன்ஸ் நமக்கு அந்த டவுட் வந்து நமக்கு அது கிளியர் ஆகலை அப்படின்னா நமக்கு அந்த கற்றுக்கிறதுக்கு மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு அப்படியே லிட்டரலி கம்மியாயிடும். ஸோ அதனால தான் நம்மளால கன்சிஸ்டண்டாக ஒரு விஷயம் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நமக்கு நம்ம செல்ஃபாக பண்ணும்போது ஒரு விஷயம் வந்து டைம் ஆகாது. அதே ஒரு ட்ரைனர் இருந்தால் அவர் மூலமாகவே நம்ம வந்து கற்றுக்க முடியும். ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம ஸ்டக் ஆனால் நம்ம அவங்கள வந்து நம்ம கைட் பண்ணுவாங்க, அவங்க இன்னுமே கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி நம்மளை வந்து நம்ம என்ன எந்த இடத்துல ஸ்டக் ஆகிறோமோ அந்த இடத்துல அவங்க பர்டிகுலராக பார்த்து ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்மளை வந்து மூவ் பண்ணி விடுவாங்க. ஸோ இதனால தான் ஒரு பர்சனல் ட்ரைனர் கிட்ட நீங்கள் கற்றுக்கிறதுக்கும் செல்ஃபாக நம்ம கற்றுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். ஸோ தாராளமாக நீங்கள் செல்ஃபாகவும் கற்றுக்க முடியும், அதில் எந்த விதத்துலையும் டவுட் இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட டைமில் குறிப்பிட்ட ஒரு மாதத்துக்குள்ளே நான் ஷார்ட் டைமில் நான் வந்து English கற்றுக்கணும், ரிசல்ட் வேணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு பர்சனல் ட்ரைனர் மூலமாக கற்றுக்கிறது தான் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான சஜஸ்டபிள் ஒரு வே. ஓகேங்களா?
அண்ட் அஃப்கோர்ஸ் உங்களுக்கு வந்து இதில் வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ இப்போ English Partnerல நான் வந்து கற்றுக்கிறேன், சாரி ஸோ English Partnerல நான் வந்து கற்றுக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் இப்போ இங்கே நிறைய கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. நான் இதில் எப்படி நான் வந்து இதை சூஸ் பண்ணுறது, நான் சூஸ் பண்ணுற இந்த கோர்ஸில் இருக்கிற Personal Trainer எனக்கு எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருந்ததுன்னு சொல்லி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான டவுட்ஸ் இருக்கும் இல்லையா? அதை நான் கிளியராக ஒன் பை ஒன்னாக சொல்லிடுறேன். English Partnerல நம்ம எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கிளாஸஸ் கொடுக்கறது கிடையாது. ஏன்னா உங்களோட நாலேஜ் உங்களுக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இன்னொருத்தருக்கு இருக்கும்னு நம்ம சொல்லவே முடியாது இல்லையா? உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், எனக்கு ஒரு அளவுக்கு இருக்கும், உங்களுக்கு என்ன விட அதிகமாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து வேரி ஆகும். ஸோ அதனால அவங்களோட லெவல் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் English Partnerல நம்ம வந்து கோர்ஸே வந்து சஜஸ்ட் பண்ணுறோம். Which means English Partnerல நீங்கள் வந்து கோர்ஸ் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே உங்களோட லெவல் அனலைஸ் பண்ணுற லெவல் டெஸ்ட் தான். நம்ம நீங்கள் யார் மெசேஜ் பண்ணாலும், கோர்ஸ் கற்றுக்கிறதுக்காக யார் மெசேஜ் பண்ணாலும் சரி, கால் பண்ணாலும் சரி, உங்களோட லெவல் என்னன்னு தெரிஞ்சுக்காம நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து நம்ம கொடுக்க மாட்டோம். அந்த லெவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன லெவல் டெஸ்ட் வச்சிருக்கோம். அந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணி அனுப்புகிற ஆன்சர் மூலமாக உங்களுக்கு கிராமர் நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்குது, உங்களுக்கு வந்து ஸ்பீக்கிங் உங்கள் வைஸ் எந்த அளவுக்கு நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணுங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியான கிளாஸஸ் கொடுத்துருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பார்த்தீங்கன்னா ப்ரீ பேசிக் லெவல். இந்த ப்ரீ பேசிக் லெவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து English எனக்கு சுத்தமாக தெரியாது, எனக்கு ஏபிசிடி மட்டும்தான் தெரியும், மற்றபடி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நினைக்கிற மாதிரி அப்படின்னு இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் நீங்கள் எடுக்க வேண்டிய லெவல் தான் ப்ரீ பேசிக் லெவல். இந்த ப்ரீ பேசிக் லெவலில் உங்களுக்கு ரீடிங் ப்ளஸ் ரைட்டிங்ல இருந்தே நம்ம வந்து சொல்லிக் கொடுத்துருவோம். இங்கே வந்து தமிழ் மூலமாக தான் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். அதனால நீங்கள் பயந்துக்கவே வேண்டாம், எப்படி என்னால் கற்றுக்க முடியும், English எனக்கு தெரியாதே, நான் இப்போ எடுத்ததுமே எப்படி நான் வந்து ரீடிங் ரைட்டிங் எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. ஏன்னா உங்களுக்கு ரொம்பவுமே அடிப்படையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம வந்து கிளாஸஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அண்ட் ரெண்டாவது இதுலேயே உங்களுக்கு ரெண்டு மாதம் கிளாஸ் இருக்கும். ஸோ ரெண்டு மாதம் கன்சிஸ்டண்ட்டாக ட்ரைனர் சொல்கிறத ப்ராப்பராக நீங்கள் வந்து பா பார்த்து கரெக்டாக நீங்கள் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக உங்களால் அதுக்கான ரிசல்ட்டை வந்து பார்க்க முடியும். ஸோ அதுதான் வந்து சொல்கிறது, ரெண்டு மாதம் கன்சிஸ்டண்ட்டாக கிளாஸ் அட்டன் பண்ணாலே போதும், உங்களால் நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் நீங்கள் தாராளமாக பார்க்க முடியும். இது ப்ரீ பேசிக் லெவல். ஓகேங்களா? இது வந்து நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு வந்து English சுத்தமாக தெரியாது அப்படின்னா ப்ரீ பேசிக் லெவல் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு English ஓரளவுக்கு தெரியும், எனக்கு படிக்க தெரியும், எனக்கு அதை சரியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க தெரியாது, என்னால் சரியாக எழுத தெரியாது, எனக்கு நிறையா வந்து கிராமர் மிஸ்டேக்ஸ் வரும், யாராச்சும் பேசினா ஓரளவுக்கு என்னால் புரிஞ்சிக்க முடியும், பட் ஃபுல் ஃப்ளெஜ்டாக புரிஞ்சிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் பேசிக் லெவலில் இருக்கீங்கன்னு அர்த்தம். Which means நீங்கள் English Partnerல இருக்கிற பேசிக் லெவல் கோர்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களால் உங்களோட கம்யூனிகேஷன் லெவலை இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். ஏன்னா இங்கே உங்களுக்கு கிராமர் கிளாஸ் தனியாக இருக்கும், ஸ்பீக்கிங் கிளாஸ் தனியாக இருக்கும், ரெண்டுக்குமே செப்பரேட்டாக Personal Trainers மூலமாக தான் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். ப்ரீ பேசிக் லெவல்லையும் உங்களுக்கு Personal Trainer கிட்ட தான் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். இந்த கிளாஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வீடியோ கிளாஸாக வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை ஆடியோ கிளாஸாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். எல்லா விதத்துலையும் அவைலபிளாக இருக்குது. கிராமர் கிளாஸஸ் எல்லாமே உங்களுக்குன்னு தனியாக ஒரு Personal Trainer கொடுத்து டெய்லி உங்களுக்கு கிராமர் கிளாஸஸ் எல்லாமே அனுப்பி அந்த கிளாஸஸ் எல்லாம் கிளியராக உங்களுக்கு புரியுற மாதிரி உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் கொடுத்து அதை நீங்கள் ரிவைஸ் பண்ணி ப்ராப்பராக அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணி உங்களுக்கு டெய்லியுமே ஒரு ஆக்டிவிட்டிஸ் இருக்கும், அது கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த நீங்கள் ஆக்டிவிட்டிஸ் கம்ப்ளீட் பண்ணாதான் நீங்கள் அடுத்த கிளாஸ்க்கே போக முடியும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிராமர் கிளாஸஸ் எல்லாமே போகும். ஸ்பீக்கிங் கிளாஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரைனர் கிட்ட நீங்கள் வந்து கால் பண்ணி பேசணும் டேரெக்டாக.
ஏன்னா என்னதான் நமக்கு வந்து தியரட்டிக்கலி நமக்கு நிறைய நாலேஜ் இருந்தாலும் ப்ராக்டிக்கலாக பேசி பழகாத வரைக்கும் நம்மளால ஃப்ளூயண்ட்டாக கான்ஃபிடென்ட்டாக பேச முடியாது. ஸோ அந்த ப்ராக்டிஸ் கண்டிப்பாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பேசிக் லெவலில் இருந்தே நம்ம வந்து ஸ்பீக்கிங் ட்ரைனிங் வந்து நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். இது டோட்டலாக உங்களுக்கு ரெண்டு மாதம் கிளாஸ் இருக்கும். அடிஷ்னலாக பத்து மாதம் வரைக்கும் டைம் வேலிடிட்டி இருக்குது. ஸோ டோட்டலாக ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. இந்த வேலிடிட்டினா என்ன, கோர்ஸ் டியூரேஷன்னா என்ன அப்படிங்கிற டவுட் இருக்கும். கோர்ஸ் டியூரேஷன் அப்படிங்கிறது சிலபஸ் வைஸ் உங்களுக்கு ரெண்டு மாதம் கிளாஸ் நடக்கும். பத்து மாதம் அடிஷ்னலாக எதுக்காக கொடுக்குறோம்னா இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே உங்களால் கிளாஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போச்சு அப்படின்னா இந்த பத்து மாதத்தை யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ரெண்டு மாதம் முடிஞ்சிருச்சு, ஆனால் நீங்கள் ஒரு மாதம் கிளாஸ் தான் முடிச்சிருக்கீங்க, இன்னும் ஒரு மாதம் பெண்டிங் இருக்குது அப்படின்னா இந்த பத்து மாதத்தை யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடிஷ்னலாக எந்த சார்ஜஸும் கிடையாது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒரு மணி நேரம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், கிளாஸஸ் நீங்கள் தாராளமாக கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். எந்த டைமிங் வேணால் நீங்கள் அட்டன் பண்ணலாம். இந்த டைமிங் தான் அட்டன் பண்ணணும், இந்த டைமிங்கில் தான் எல்லா கிளாஸும் எல்லா நாளும் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. உங்களோட ஃப்ரீ டைமில் நீங்கள் அட்டன் பண்ணால் போதுமானது, ஓகேங்களா? அதே மாதிரி English Partnerல twenty four by seven trainers நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் சரி, எந்த டைம் ஜோனில் இருந்தாலும் சரி, twenty four by seven trainers அவைலபிளாக இருக்கிறனால உங்களுக்கு எப்பவுமே ட்ரைனர்ஸோட சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க போகுது. அண்ட் இதுதான் வந்து பேசிக் லெவலில் நம்ம கொடுத்துட்டு இருக்கிற விஷயங்கள். இதுவே அட்வான்ஸ் ஐ மீன் இன்டர்மீடியட் லெவலில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியும், அவங்களுக்கு எழுதவும் தெரியும், படிக்கவும் தெரியும், பேசவும் தெரியும். ஆனால் அவங்களுக்கு கிராமர் வைஸ் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல ஷுட் வருமா, குட் வருமா, இல்லை கேன் வருமா, குட் வருமா, இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம், ஏன் இந்த இடத்துல இது நம்ம போடலை, இந்த மாதிரியான கிராமட்டிக்கல் கன்ஃபியூஷன்ஸ் அதிகமாக இருக்கிற ஒரு பர்சன் தான் இன்டர்மீடியட் லெவல் ஸ்டூடெண்ட் அப்படின்னு English Partner இருக்க இன்டர்மீடியட் கிளாஸ் வந்து அவங்க எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நம்ம அதுக்கு தான் மீன் பண்ணுறோம். ஏன்னா இங்கே அவங்களுக்கு கிராமர் கிளாஸ் ஸ்பீக்கிங் கிளாஸும் வந்துடும், அண்ட் ஆல்சோ அவங்களுக்கு குரூப் டிஸ்கஷனும் வந்துடும். பேசிக் லெவலையும் நமக்கு குரூப் டிஸ்கஷன் இருக்குது. குரூப் டிஸ்கஷன் எதுக்காக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் நீங்கள் கற்றுக்குறீங்க, நீங்கள் வந்து பேசி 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 ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, ஆனால் மற்றவங்க முன்னாடி பேசும்போது தான் உங்களுக்கு அதிகமாக பயம் வருது, இல்லை மற்றவங்க முன்னாடி பேசி ஃபேஸ் பண்ணுறது தான் என்னால் முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு பர்சனாக இருந்தால் குரூப் டிஸ்கஷன் மூலமாக தான் அதை நீங்கள் ஓவர் கம் பண்ண முடியும். மற்றவங்க முன்னாடி பேசி பேசி பழகணும், பேசி பேசி ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து பூஸ்ட் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு இப்போ தமிழ் எப்படி நீங்கள் சரளமாக எல்லாத்துட்டையும் பேசுறீங்க, எத்தனை பேர் இருந்தாலும் நம்ம பேசுகிறோம்ல, அந்த மாதிரி இங்கிலீஷும் நம்ம வந்து பேச ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ இது எல்லாமே ஒரு ப்ராக்டிஸ் பண்ண முடியாமல் போகிற ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறனால தான் நமக்கு இங்கிலீஷுங்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமான ஒரு விஷயமா மாறுது. ஸோ அது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் எல்லா விதமான கிளாஸுமே உங்களுக்கு இந்த பேசிக் லெவல்லேருந்து நமக்கு கொடுத்துட்ருக்கோம். அண்ட் அஃப்கோர்ஸ் இதே தான் இன்டர்மீடியட் லெவல்லையும் இருக்கும். பட் சிலபஸ் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கும். பேசிக் லெவலில் இருக்கிற சிலபஸை விட அட்வான்ஸ் சிலபஸ் தான் உங்களுக்கு கிராமர் வைஸ் இன்டர்மீடியட் லெவலில் இருக்கும். இதில் அடிஷ்னலாக உங்களுக்கு கிராஷ் கோர்ஸும் உங்களுக்கு வந்துடும். சேம் இதுலேயே உங்களுக்கு twenty four by seven trainers அவைலபிளாக இருப்பாங்க. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைமில் நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணால் போதும். இந்த டைம் தான் நீங்கள் அட்டன் பண்ணணுங்கிறது கிடையாது. அது மட்டும் இல்லை, இதுலேயே உங்களுக்கு one month of One year of course validity இருக்குது. ரெண்டு மாதம் உங்களுக்கு கிளாஸ் நடக்கும், பத்து மாதம் எக்ஸ்ட்ரா வேலிடிட்டி. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே கிளாஸ் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா இந்த பத்து மாதத்தை யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் கிளாஸை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடிஷ்னலாக எந்த சார்ஜஸும் கிடையாது. எக்ஸ்க்ளூசிவ்லி பேசிக் அண்ட் இன்டர்மீடியட் லெவலில் இருக்கிறவங்களுக்கு life time personal trainer support நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து கோர்ஸ் அட்டன் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, ஒரு மூணு நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் இங்கிலீஷ்லேயோ இல்லை கிராமர்லேயோ ஏதோ ஒரு டவுட் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்கள் பர்சனல் ட்ரைனரை காண்டாக்ட் பண்ணி அந்த டவுட் என்னமோ கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். இது லைஃப் டைம் ப்ரொவைட் பண்ணுற ஒரு support, life time personal trainer support நம்ம வந்து English Partner ல கொடுத்துட்ருக்கோம். அது நீங்கள் தாராளமாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பேசிக் லெவலாக இருந்தாலும் சரி, இன்டர்மீடியட் லெவலாக இருந்தாலும் சரி. ஏன்னா இங்கே உங்களுக்கு அதிகமான கிராமர் விஷயங்கள் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அப்படிங்கும்போது கிராமரில் எப்போ வேணால் டவுட் வரலாம். நாங்கள் கொடுக்குற அந்த டைமுக்குள்ளே தான் உங்களுக்கு டவுட் வரணுங்கிறது கிடையாது. அதனால தான் இந்த ஸ்பெஷலாக உங்களுக்கு லைஃப் டைம் சப்போர்ட் நம்ம வந்து கொடுக்குறோம். அண்ட் ஆல்சோ English Partner ல நீங்கள் எந்த கோர்ஸ் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு கோர்ஸ் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வந்து இ சர்டிஃபிகேட்டாக நம்ம கொடுத்துருவோம். இங்கே நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ட்ரைனரோட கைடன்ஸில் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. ஸோ நம்ம எந்த இடத்துல ஸ்டக் ஆனாலும் சரி, எந்த இடத்துல நமக்கு டவுட்ஸ் எல்லாம் நிறைய வருது அப்படின்னாலும் சரி, கேட்கறதுக்கோ இல்லை நீங்கள் வந்து இவ்வளோ டைம் கேட்டால் அவங்க கோச்சிக்குவாங்க, நான் நிறைய டவுட்ஸ் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பர்சன், நான் நிறைய திங்க் பண்ணுவேன் அப்படின்னா அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் எவ்வளோ டவுட்ஸ் கேட்டாலும் சரி, எத்தனை எத்தனை டைம் வந்து நீங்கள் டவுட்ஸ் கேட்டாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப பொறுமையாக ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் கேட்குற டவுட்ஸை உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுக்குற ட்ரைனர்ஸ் தான் இங்கே அவைலபிளாக இருக்காங்க. அதனால தான் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உங்களுக்கு ட்ரைனர் சப்போர்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ட்ரைனர்ஸ் கிட்ட நீங்கள் கற்றுக்கும் போது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஷார்ட் டைமில் உங்களால் இங்கிலீஷ் பேசுகிற மாதிரி நீங்கள் வந்து தாராளமாக உங்களை ரெடி பண்ணிக்க முடியும். ஸோ இதுவே அட்வான்ஸ் லெவலாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்பீக்கிங் ட்ரைனிங் மட்டும்தான். ஏன்னா அட்வான்ஸ் லெவல் யாருன்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அவங்க வந்து இங்கிலீஷ் நல்லாவே தெரியும், பேச தெரியும், எழுத தெரியும், படிக்க தெரியும். பட் ஒரு ஒருத்தர் முன்னாடி பேசும்போது எழுதும்போது எந்த அளவுக்கு எனக்கு கான்ஃபிடென்ட் இருக்கோ அந்த அளவுக்கு பேசும்போது எனக்கு வரமாட்டேங்குது. அந்த மாதிரியான ஒரு பர்சனுக்கு தான் நம்ம வந்து அட்வான்ஸ் லெவல் கொடுக்குறோம். இங்கே உங்களுக்கு ப்ராப்பரான ஒரு பார்ட்னர் வேணும், ப்ராப்பரான ஒரு ட்ரைனர் கிட்ட டெய்லியுமே அவங்க பேசி பேசி அவங்களோட கம்யூனிகேஷன் லெவலை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். நீங்கள் அக்சன்ட் லெவல் நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணணும்னு நினச்சாலும் தாராளமாக கரெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாச்சும் ஒரு பர்டிகுலர் ஃபீல்டில் நான் வந்து இந்த மாதிரியான அக்சனில் நீ வந்து ட்ரைன் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சாலும் தாராளமாக நீங்கள் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கலாம். அதுக்கான எல்லா ஆப்ஷனுமே English Partner ல கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நான் சொன்ன எல்லா கிளாஸஸுமே நீங்கள் வீடியோ செஷனாக எடுக்கணும் அப்படின்னாலுமே தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கான கோர்சஸுமே இருக்குது. நீங்கள் பேசிக் லெவலாக இருக்கீங்க, பேசிக் நான் வீடியோ செஷன் மூலமாக அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறேன். இல்லை இன்டர்மீடியட் லெவலாக இருக்கீங்க, இன்டர்மீடியட் லெவல் நான் வீடியோ செஷனாக எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா பேசிக் ப்ளஸ் இன்டர்மீடியட் ப்ளஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்குது. தாராளமாக உங்களுக்கு சூட்டபிள் ஆகிற கோர்ஸை நீங்களே பார்த்து கஸ்டமைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கோர்ஸில் எப்படி ஜாயின் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு அது தெரியல அப்படின்னா இந்த லைவ்லேயே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் வந்து நம்ம பின் பண்ணியிருப்போம். அதில் உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் இல்லை வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் நீங்கள் அனுப்பினாலே போதும். டேரெக்டாக நம்மளோட கவுன்சிலர்ஸ் உங்களுக்கே மெசேஜ் பண்ணி உங்களோட லெவல் செக் பண்ணுறதுக்கு ஒரு லெவல் டெஸ்ட் அனுப்பி அந்த லெவல் டெஸ்ட்டோட ஆன்சர்ஸ் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு எந்த லெவல் கரெக்டாக இருக்குங்கிற சஜஷன் கொடுத்து கோர்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருவோம்.
நீங்கள் அதெல்லாமே பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா டெமோ கிளாஸ் பார்த்துட்டு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதை பற்றின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம சைட்லேருந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஜஸ்ட் நான் கீழே காமிக்கிற அந்த நம்பரை நீங்கள் டேரெக்டாக நோட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புனாலே போதும். எஸ், கண்டிப்பாக ரஞ்சினி. ஸோ ரஞ்சினி பாரதி ஒரு டவுட் கேட்டிருக்கீங்க, one to one speaking practice இருக்கான்னு. கண்டிப்பாக எல்லாமே நம்ம கொடுக்குற எல்லா கிளாஸுமே one to one speaking training தான். நீங்கள் ட்ரைனர் கிட்ட பேசுறது எல்லாமே ஒன் டு ஒன் கான்வர்சேஷன் தான், குரூப் கான்வர்சேஷன் கிடையாது. குரூப் டிஸ்கஷன் வரும்போது மட்டும்தான் நீங்கள் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேர்ந்து நீங்கள் பேசுவீங்க. அது எதுக்காகனா உங்களோட கான்ஃபிடென்ட் லெவலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக மட்டும்தான். மற்றபடி இருக்கிற எல்லா கான்வர்சேஷனுமே உங்களுக்கு ஒன் டு ஒன் தான். ஈவன் அது கிராமராக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்பீக்கிங்காக இருந்தாலும் சரி. ஸோ வேறு ஏதாவது டவுட் இருக்குனாலும் தாராளமாக நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் சொன்ன கோர்சஸ்க்கு எல்லாத்துக்குமே நமக்கு வந்து five year anniversary fifth year ஆனிவர்சரிங்கிறனால நிறைய எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. நம்ம சோஷியல் மீடியாஸ் எல்லாமே பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா இப்போ இருந்து உங்களுக்காக நிறைய விஷயங்கள் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், நீங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும், உங்களுக்கு ஷார்ட் டைமில் நீங்கள் நினைக்கிற ரிசல்ட்டை நீங்கள் ரீச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எக்கச்சக்கமான விஷயங்கள் இந்த மந்த்லேருந்தே உங்களுக்கு வரும். அது எல்லாமே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறதுக்கு நீங்கள் நம்ம சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த கிளாஸ் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் தான், ஆஃப்லைன் கிளாஸ் நம்ம கொடுக்கறது இல்லை. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைம் நீங்கள் படிச்சுக்கலாம். இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் எல்லாம் ஆன்லைன் கிளாஸாக இருந்தால் தான் உங்களால் நான் ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ண முடியும். ஸோ ஆஃப்லைன் கிளாஸஸ் நம்ம பண்ணுறது இல்லை, ஆன்லைன் கிளாஸஸ் மட்டும் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் தாராளமாக கேளுங்க, இன்னும் கிளியராக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நீங்கள் கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் இருக்கிற நம்பரை இப்போவே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நம்ம டீம் டேரெக்டாக உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான லெவல் டீட்டெயில்ஸ், உங்களுக்கு எந்த மாதிரி கோச்சிங் கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு உங்களுக்கு தகுந்த மாதிரியான கிளாஸை கொடுப்பாங்க. நீங்கள் டெமோ கிளாஸ் பார்த்துட்டே நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். எஸ், கண்டிப்பாக நான் ஃபீஸ் இன்னொரு தடவை கிளியராக சொல்லிடுறேன். நீங்கள் ப்ரீ பேசிக் லெவலாக இருக்கீங்க, எனக்கு இங்கிலீஷ் எதுவுமே தெரியாது, இப்போ தான் நான் வந்து எழுத படிக்கவே கற்றுக்க போகிறேன், எனக்கு ஏபிசிடி மட்டும் தான் தெரியும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ப்ரீ பேசிக் லெவல் எடுக்கலாம். ப்ரீ பேசிக் லெவலுக்கான ஃபீஸ் வந்து three thousand rupees for six months validity. இதுவே நீங்கள் பேசிக் லெவலாக இருக்கீங்க, எனக்கு இங்கிலீஷ் ரொம்ப கம்மியாக தான் தெரியும், படிக்க தெரியும், மற்றபடி பெருசாக எதுவும் தெரியாது, பேச வராது அப்படின்னு நினைக்கிற பர்சனாக இருந்தால் நீங்கள் பேசிக் லெவல் உங்களுக்கு three six double nine for one year validity, ஒரு வருஷத்துக்கும் சேர்த்து three thousand six double nine உங்களுக்கு கோர்ஸ் ஃபீஸாக இருக்கும். If in case நீங்கள் இன்டர்மீடியட் லெவல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, அதாவது எனக்கு கிராமர் வைஸ் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது, பட் ஆனால் பேசிடுவேன் எழுதிடுவேன், மேனேஜபிளாக தான் இருக்குது, பட் கிராமர் வைஸ் நிறைய கன்ஃபியூஷன் இருக்குன்னா நீங்கள் இன்டர்மீடியட் லெவல் உங்களுக்கு த்ரீ ட்ரிபிள் நைன், அதாவது ஒரு வருஷத்துக்கும் சேர்த்து த்ரீ ட்ரிபிள் நைன்லேருந்து கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுவே எனக்கு கிராமர் வைஸ் எல்லாமே பக்காவாக தெரியும், பேசும்போது தான் எனக்கு வந்து திணறுது, அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக பேச முடியல அப்படின்னு நினைக்கிற பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்வான்ஸ் லெவல் கரெக்டாக இருக்கும். அட்வான்ஸ் லெவலோட கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ட்ரிபிள் நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது ஃபார் ஒன் மந்த் வேலிடிட்டி. இந்த அட்வான்ஸ் லெவலில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்பீக்கிங் ட்ரைனிங் தான் இருக்க போகுது. ஏன்னா இங்கே உங்களுக்கு கிராமர் சொல்லிக் கொடுக்க போகிறது இல்லை. அட்வான்ஸ் லெவலில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆல்ரெடி கிராமர் நல்லா தெரியுங்கிறது அதோட மீனிங். அவங்களுக்கு full and full speaking training தான் கொடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட தேர்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி செஷன்ஸ் உங்களுக்கு வரும். அது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு டெமோ கிளாஸ் கூட எடுத்து பார்க்கலாம். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் தாராளமாக கேளுங்க, நான் இன்னும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஸோ கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போ நிறைய பேர் மேபி லைவ்ல ஜாயின் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்காக நான் சொல்கிறேன், கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கமெண்ட் செக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கமெண்ட் கொடுத்துருப்போம். அதில் கோர்ஸ் பற்றிய விவரங்கள் தெரிஞ்சுக்கொள்ள வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. Nine six two nine four seven three nine two eight இந்த நம்பருக்கு டைரெக்டாக வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புனாலே போதும். நம்மளோட கவுன்சிலர் உங்களை டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட லெவல் என்னங்கிறத அனலைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு தகுந்த கோச்சிங் எல்லாமே கம்ப்ளீட்டாக கொடுப்பாங்க. நீங்கள் டைரெக்டாக உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம். ஓகே, ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ நமக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஃபிஃப்த் இயர் ஆனிவர்சரிக்காக ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ கோர்ஸ் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணுறீங்க, ஜாயின் பண்ணல அப்படிங்கிறது எல்லாமே செகண்டரி. ஃபஸ்ட்டு English Partner கோர்ஸ்னால் என்ன, அதில் எந்த மாதிரியான கிளாஸ் விஷயங்கள் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க, எந்த மாதிரி ட்ரைனர்ஸ் வந்து அவங்களை டீச் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எதிர்பார்க்குற கோர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கா இல்லையாங்கிறத நீங்கள் பார்க்காமலே ஜட்ஜ் பண்ணவே வேண்டாம். ஸோ ஒரு தடவை என்கொயரி பண்ணுங்கள், கிளாஸ் டீட்டெயில்ஸ் வாங்குங்க, டேரெக்டாக ஒரு டெமோ கிளாஸ் பாருங்கள். அதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் ஆகும். ஸோ அந்த டுவெண்ட்டி மினிட்ஸில் உங்களுக்கு எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்கள் அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இங்கிலீஷில் நீங்கள் ஒரு ஷார்ட் டைம்ல இங்கிலீஷில் பேசணும்னு நினைக்கிற ஒரு பர்சனாக இருந்தால் கண்டிப்பாக இங்கிலீஷ் பார்ட்னரில் இருக்கிற கோர்ஸை நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த மாதத்துலேருந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஃபிஃப்த் இயர் ஆனிவர்சரிக்காக ஏகப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அந்த அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூபாக இருக்கட்டும், எல்லாமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய எக்ஸ்க்ளூசிவ், நிறைய வின்னர்ஸ், அந்த மாதிரி ஏக ஏகப்பட்ட விஷயங்கள் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் நீங்கள் அதில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ இந்த லைவ்ல நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருப்போம். இதில் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேளுங்க. If in case நிறைய டவுட்ஸ் நீங்கள் கேட்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலுமே நீங்கள் நான் கொடுத்த அந்த நம்பருக்கு டேரெக்டாக ஒரு மெசேஜ் பண்ணாலே போதும், அவங்க எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக இன்னொரு லைவ்ல உங்க கூட எல்லாத்தையும் நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். மறுபடியும் இன்னொரு டாபிக் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Until then, bye. This is Ashik from English Partner.